வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஈச்சர் ஐம்பத்தி ஒன்று ஐம்பது டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் செகண்ட் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது சேரோடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குதுங்க டிஎன் ஐம்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குதுங்க வண்டி பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டெக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் தாங்க இருக்குது விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கோங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஈச்சர் ஐம்பத்தி ஒன்று ஐம்பது டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்